இன்றைக்கி மார்க்கெட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Nifty இருபத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறுலேயும் Sensex எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுலேயும் இருக்குது. Nifty வந்து டூ செவன்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸும் Sensex வந்து நைன் சிக்ஸ்டி நைன் பாயிண்ட்ஸும் அதிகமாக இருக்குது. ரெண்டுமே Nifty அப்புறம் Sensex ரெண்டுமே இந்த week two point three percentage அதிகமாக இருக்குது. கண்டினியூஸாக செவன் வீக்ஸாக கெய்னிங்லேயே இருக்குது. ஜனவரி டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் இதுதான் first time continuous seven weeks கெய்னிங்கில் இருக்கிறது. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, COAL அதாவது நிலக்கரி வந்து இந்த இயர் ஆல் டைம் ஹையை டச் பண்ணிடுச்சு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இதோட டிமாண்ட் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு DOMS இண்டஸ்ட்ரீஸ் வந்து IPO ரைஸ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் பிட்டிங் டேட் வந்து இன்றைக்கி டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து தான். அவங்களோட IPO சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighty eight point three seven lakh shares. ஆனால் ரெக்வஸ்ட் வந்த ஷேர்ஸோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty four point twenty nine crore shares. So இதிலேருந்து இந்த இஷ்யூ வந்து thirty eight point eighty one times அதிகமாக வந்து சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் சொல்லுது. இதோட இஷ்யூ ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து செவன் நைன்ட்டி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு Titan கம்பெனியோட சப்சிடியரி கம்பெனி TCL அப்படின்னு நார்த் அமெரிக்காவில் இருக்குது. இவங்க வந்து Cuezen அப்படிங்கிற கம்பெனியில் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களோட டென் பர்சன்ட் டேக்ஸை வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point five million. Market செம்ம பீக்கில் இருக்குது, நம்ம எல்லோரும் பார்த்துட்ருக்கோம். இந்த டைமில் லாஸ்ட்டு த்ரீ டேஸில் Investors வந்து எயிட் லேக் க்ரோர்ஸ் ரிச்சர்ஸ் ஆகிருக்கிறாங்க. லாஸ்ட்டு த்ரீ டேஸில் மட்டும் BSE NSE ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுறோம் நெக்ஸ்ட் இயர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான ரீசனாக பார்க்கப்படுது. இன்றைக்கி Dollar க்கு எகெயின்ஸ்டாக Rupee twenty seven paisa jump ஆகி எயிட்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ த்ரீயில் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் sharemarketupdatesக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.